Western Ghats Organic Foods.
இரும்புச்சோள அரிசி, இயற்கை உணவே மருந்து. வழங்குபவர் பாரம்பரிய வைத்தியர் டாக்டர் ராஜமாணிக்கம்.
இன்றைக்கி நிறைய பெற்றோர்கள் வந்து என் குழந்தை வந்து வளர்ச்சி இல்லை, என்னை சந்திக்கிற இடத்துலலாம் கேட்குறாங்க, குழந்தை வளர்ச்சி இல்லை, இந்த குழந்தைக்கு என்ன மருந்து கொடுக்குறதுன்னு கேட்குறாங்க. மருந்து கொடுக்க வேண்டியது கிடையாது. இதுக்கு எதுக்கு மருந்து கொடுக்கணும்? இந்த எனக்கு பின்னாடி வளர்ந்துருக்கு பாருங்கள், அது எட்டு அடி உயரத்துக்கு மேலே வளர்ந்துருக்கு. இந்த சோளத்தில் இருந்து நம்ம அந்த சோளத்தை எடுத்து அந்த குழந்தைகளுக்கு உணவாக கொடுங்க. அதுக்கு தேவைப்பட்ட சிறப்பு உணவுன்னு நம்ம சொல்கிறோம், அதெல்லாம் வேண்டாம். இதில் வந்து கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு கொஞ்சம் ருசியாக செஞ்சு கொடுங்க, தோசை செஞ்சு கொடுங்க. இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, குழந்தை ஓடியாந்து சாப்பிடும். அதை சாப்பிடும் பொழுது அதனுடைய வளர்ச்சி கிடைக்கும். வளர்ச்சி வேண்டான்றவங்க தான் அந்த மாத்திரையை சாப்பிடணும். மாத்திரையை சாப்பிட்டா வளர்ச்சி போயிடும். வளர்ச்சி இல்லாமல் இருக்குதுன்னு நம்ம பயப்பட வேண்டாம். வளர்ச்சின்னா உரம் போடாதது எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள். உரம் போட்டது பார்த்திங்கன்னா வளர்ந்தே இருக்காது. அதே மாதிரி நம்ம இயற்கையாக கொடுக்குற உணவுப் பொருள்களில் இந்த இரும்பு சோளத்தை கொடுத்தோம்னா குழந்தைகள் வளர்ச்சி வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு வந்து கால் வலி கை வலின்றாங்க, அந்த வலியை இது சரியாக்கக்கூடியது. சர்க்கரை நோயை இது வந்து கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோய்க்கு மருந்தே இனி தேவையில்லை. ஏற்கனவே நான் சொன்னதை சாப்பிட்டு நிறைய பேர் சர்க்கரை நோய்க்கு மருந்து சாப்பிட்றதில்ல. அதோடு சேர்த்து இந்த இரும்பு சோளத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்க்கரை நோய்க்கு வந்து ரொம்ப சிறந்த ஒரு உணவு. இந்த உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மருந்தே சாப்பிட வேண்டாம். இந்த மருந்தே சாப்பிடாம இருந்தால் தான் நம்ம உடல் ஆரோக்கியம் அதிகமாகும். அதனால் இந்த இரும்பு சோளத்தை பயன்படுத்துங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாமே சிறுதானியங்களை நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா அறிவு வளர்ச்சி, உடல் வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும்.
Western Ghats Organic Foods.
For contact, email organic hundred dot in at gmail dot com. Website w w w dot organic hundred dot in, facebook dot com by organic hundred dot in. Phone number double zero nine one four five two two three two three five three five.